அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 46 சிற்றினம் சேராமை, குறள் எண் 456. மனந்தூயார் கெச்சம் நன்றாகும், இனந்தூயாருக்கு இல்லை நன்றாகா வினை. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மனத்திலே தூய்மை உடையவர்களுக்கு மக்கட்பேறு எஞ்சி நிற்பதான புகழ் முதலியவை நன்றாக இருக்கும். அதுபோல தான் சேர்ந்த இனம் தூய்மையானவருக்கு நன்மையாகாத செயல் எதுவும் இல்லை. அவர்கள் செய்யும் செயலெல்லாம் நன்மையிலே முடியும் என்பதாகும் இந்த குறளுடைய பொருள். அலைபாயும் மனம் எப்பொழுதும் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்றுதான் வைத்திருக்கும். அந்த மனத்தால் ஏகமனதாக எந்த ஒரு தீர்வும் எடுத்து வெற்றி பெற இயலாது. பாரதத்தில் கூட துரோணர் வில்வித்தைக்காரர்களான அர்ஜுனன், துரியோதனன் இன்னும் இவர்களை போன்ற வில்வித்தைக்காரர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் பொழுது இலைகளுக்கும் நடுவே இருக்கும் பறவையை காட்டி அதை வீழ்த்த சொல்லுகையில் துரியோதனன் வில்லெடுத்து அம்பை தொடுக்கும் வேளையில் துரோணர் கேட்பார் துரியோதனனிடம், என்ன தெரிகிறது என்று. அப்போது அவன் சொல்வான், மரம், கிளை, இலை, பறவை அனைத்தும் தெரிகிறது என்பார். அதை கேட்ட துரோணர் என்ன சொல்வார் என்றால், துரியோதனிடமிருந்து அந்த வில்லையும் அம்பையும் வாங்கி உடனே அர்ஜுனனிடம் கொடுத்து உனக்கு என்ன தெரிகிறது என்பார். அதற்கு அர்ஜுனன் எனக்கு பறவை மட்டும்தான் தெரிகிறது என்பார். அர்ஜுனனிடம் துரோணர் கேட்பார், இலை, கிளை, மரம் தெரியவில்லையா என்பார். அதற்கு அர்ஜுனன் பறவையை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியவில்லை என்பார். இப்படி எதில் நம் நோக்கம் இருக்க வேண்டுமோ அதில் தூய்மையான மனத்தை செலுத்தினால் அதனால் வரும் புகழ் நிலையாக நிற்கும். இப்படிப்பட்ட தூய்மை மனம் கொண்டோர் இருக்கும் இனம் தூய்மையாக இருக்கும், எல்லாம் நன்மையாக முடியும் என்பதையே மனந்தூயார் கெச்சம் நன்றாகும், இனந்தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை என்ற குறள் மூலம் மனம் தூய்மை உடையவர்களுக்கு மக்கட்பேறு நன்றாகும், இனம் தூய்மையாக உள்ளவர்களுக்கு எல்லா நன்மையும் முடியும் என்கிறார்கள் வள்ளுவர் பெருந்தகை இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.